Hi friends, Bigg Boss season 9ஓட இன்றைக்கான ப்ரமோ 1 வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெஞ்சன்ஸ் தான். இந்த bigg boss ஹவுஸில் இருக்கிறாங்க இல்லையா, அதில் வந்து சில பேர் ஒரு 2-3 ஆட்கள் வந்து மற்ற எல்லாரையும் ஒன்று சேர்த்துக்கிட்டு யாராவது ஒருத்தரை வந்து டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி இந்த கேமை வந்து கொண்டு போகிறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே ஆல்ரெடி வந்து கனியக்கா எல்லாம் சேர்ந்து பார்வதியை டார்கெட் பண்ணிட்டாங்க. சரியா, டார்கெட் பண்ணி பார்வதியை வந்து தூக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியானா வந்து அவங்களோட ஃபோட்டோவே எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று அவுட் ஆகுனவங்க இன்றைக்கி வந்து தடுக்கலாம் அப்படின்னு இருந்திருக்கு போல். கெமி வந்து தடுக்கலாம், ஆனால் பிடிச்சி இழுக்கக்கூடாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வியானாவை பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி அந்த மாஸ்க்கை வந்து கொண்டு போக விடாமல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப தப்பு. கெமியோட பிஹேவியர்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லாதது. பார்த்தீங்கன்னா வியானாவுக்கு வந்து ரொம்பவுமே அடியும் பட்டுச்சு. இது பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.